1995ஆம் ஆண்டு பாண்டியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த aan paavam திரைப்படத்தில் முக்கிய பாத்திரத்தில் நடித்ததன் மூலம் அறிமுகமானவர் kolllangudi karuppayi. சினிமாவுக்கு வருவதற்கு முன்னரே மண்வாசனை பறக்கும் நாட்டுப்புற பாடல்களை பாடி மக்களின் மனதில் இடம் பிடித்திருந்த இவர் பின்னர் திரையுலகிலும் பல பாடல்களை பாடி ரசிகர்களை கவர்ந்தார். 1000த்திற்கும் அதிகமான நாட்டுப்புற பாடல்களை பாடியவர் கருப்பாயி. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி கிராமத்தைச் சேர்ந்த இவர் பின்பு நடிகர் சங்கத்தின் உதவியுடன் மாதவட்டி பணத்தில் குடும்பத்தை கட்டி வாழ்ந்து வந்தார். திரையுலக வாய்ப்புகள் குறைந்த போதிலும் திருவிழாக்களில் பாடல்கள் பாடி தன்னை நிலைநாட்டினார். ஆனால் வயதானதன் காரணமாக அந்த வாய்ப்புகளும் குறைந்து கடுமையான வாழ்வாதார சிக்கல்களை எதிர்கொண்டார். 1993இல் தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதாவின் கையால் கலைமாமணி விருதை பெற்றார். வாழ்க்கையில் பல வேதனைகளை சந்தித்த அவர் உறவினர் ஒருவரை திருமணம் செய்து பின்னர் கணவர் விபத்தில் உயிரிழந்தார். ஒரே மகனையும் இழந்து தனிமையில் வாழ்ந்து வரும் நிலையில் இருந்தார். அதற்கிடையே தற்போது வயது மூப்பால் பாதிக்கப்பட்ட kolllangudi karuppayi 99வது வயதில் காலமானதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரின் உடல் தற்போது பொதுமக்கள் அஞ்சலிக்காக வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. நாட்டுப்புற கலைக்காக உயிரை அர்ப்பணித்த கருப்பாயியின் மறைவு கலை உலகிற்கு பேரிழப்பாகவே பார்க்கப்படுகிறது.